Welcome to Tamil Cinewood. இன்னைக்கு நிறம் மாறும் உலகம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் படக்குழு ரிவீல் பண்ணிருக்காங்க. இந்த படம் பீட்டர் ஜேடி இயக்கத்துல பாரதி ராஜா, நட்டி, சாண்டி மாஸ்டர் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. மலையாளத்துல வெளியாகி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ண Premalu two திரைப்படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட்டை படக்குழு நேத்தி வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு படக்குழு பிரஸ் மீட்டை சந்திச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பிரேமலு திரைப்படத்தை இயக்குன இயக்குனர் கிறிஸ் ஏடி இயக்கத்துல இந்த படத்துல நாஸ்லின் ஹீரோவாவும் மமிதா ஹீரோனியாவும் நடிக்க போறாங்க. விஷ்ணு Vijay இந்த படத்துக்கு இசையமைக்க போறதாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல மலையாள ஆக்டர் அனுசனா ராஜனும் இரண்டாவது ஹீரோனியா நடிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய ப்ராஜெக்ட் கே திரைப்படத்துடைய ரிலீஸ் அப்டேட்டை நாளைக்கு வெளியிட போறதா இன்னைக்கு தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு கவின் அவர்களுடைய ஸ்டார் திரைப்படத்துடைய மெலோடி பாடல் வெளியாகி வைரல் ஆயிருக்கு. இதுல கவின் அவர்கள் கேல் கெட்டப்ல மிரட்டி இருக்கார். ஒரு மாசான குத்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு பாடலா இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா உருவாயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது வெளிநாட்டுல தொடங்கி இருக்கிறதா படத்துடைய கேமராமேன் ஓம் ரூத் அவருடைய ஸ்டோரியில ஒரு ஸ்டோரி போட்டிருக்கார். Ajith இன்னும் வெளிநாடு போகல, இன்னும் ஓரிரு நாட்கள்ல Ajith அவர்கள் VidaaMuyarchi திரைப்படத்துடைய ஷூட்டிங்காக வெளிநாடு போக போறார். அது மட்டும் இல்லாம இந்த ஷூட்டிங்ல த்ரிஷாவும் கலந்துக்க போறதாவும் ஃபைனல் ஷூட்டிங்கை படக்குழு ஒரே ஷெடியூல்ல ஒரு மாதத்துக்குள்ள இந்த திரைப்படத்துடைய மொத்த ஷூட்டிங்கை படக்குழு எடுத்து முடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. ரஜினி அவர்களுடைய நூத்தி எழுபத்தி ஒன்னாவது திரைப்படத்துடைய டைட்டில் டீசரை படக்குழு இன்னும் இரண்டு நாட்கள்ல வெளியிட போறாங்க. ஸோ இன்னும் இரண்டு நாள் இந்த படத்துடைய டைட்டில் டீசரை ரிவீல் பண்ண போறோம்னு சன் பிக்சர்ஸ் புதிய வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல வாட்ச் சம்பந்தப்படுத்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ரஜினி அவர்கள் போஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா வாட்சை வந்து விலங்கு மாதிரி கட்டியிருந்தார். அதற்கேட்டார் போல இந்த படத்துடைய புதிய வீடியோவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படத்துடைய டைட்டில் டீசர்ல வாட்சை மையமா படுத்தி இந்த திரைப்படத்துடைய டைட்டில படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த படத்துக்கு ஈகிள் அப்படி இல்லைன்னா கோல்டு அப்படி இல்லைன்னா ராணான்னு டைட்டில் வைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay அவர்களுடைய கில்லி திரைப்படம் இருபது வருடத்துக்கு பிறகு மீண்டும் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி தற்போது வேற லெவல்ல ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தமிழ் ரீ ரிலீஸ் படத்துக்கும் இப்படியாப்பட்ட ஒரு ஓப்பனிங் கிடைச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு கில்லி திரைப்படத்துக்கு தமிழ்நாடையும் தாண்டி ஓவர்சீஸ் ஸ்ரீலங்கா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலையும் நல்ல ஓப்பனிங் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கில்லி திரைப்படத்துடைய ரீ ரிலீஸ்னால தேட்டர் உரிமையாளர்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க. ஏன்னா தமிழ்ல இன்னும் இந்த வருடம் எந்த ஒரு பெரிய நடிகர்களுடைய படமும் வெளியாகல. அப்படி இருந்தும் கில்லி திரைப்படத்துடைய ரீ ரிலீஸ் அதை போக்குற மாதிரியான ஒரு வசூல் கொடுக்கறதா சொல்றாங்க. இந்த திரைப்படம் முதல் நாள்ல மட்டும் உலக லெவல்ல மொத்தமா பத்துல இருந்து பதினைந்து கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும் எந்த ஒரு ரீ ரிலீஸ் படமும் பண்ணாத ஒரு வசூல் சாதனையை இந்த படம் முதல் நாள்ல படைக்கும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. நாளைக்கு இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ முதல் நாள் ரீ ரிலீஸ் கலெக்ஷன் வெளியாயிரும். ஸோ Vijay உடைய கில்லி திரைப்படத்துடைய இந்த ரீ ரிலீஸ் சம்பவ சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த லிஸ்ட்ல நீங்க எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இதுல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.